ஓம் நமோ நாராயணாய. நாம் இப்போது இருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திலே அத்தாளநல்லூர் என்ற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய கஜேந்திர வரத பெருமாள் திருக்கோயிலாகும். கஜேந்திர மோட்சத்தை தந்த அற்புதமான ஒரு திருக்கோயில். இந்த பெருமாளுடைய திருநாமம் கஜேந்திர வரத பெருமாள். கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு யானை இங்கே பெருமாளுக்கு பூஜை செய்வதற்காக தாமரை மலரை தடாகம் என்று சொல்லக்கூடிய குளத்திலிருந்து பறித்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வதற்காக பறித்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே முதலை ஒன்று அந்த யானையினுடைய காலை பிடித்து கவ்வுகிறது. அந்த சமயத்திலே அந்த யானையானது அலறுகிறது. மகாவிஷ்ணு பலவேறு அவதாரங்களை எடுத்து பக்தர்களை காப்பாற்றி கொண்டிருப்பினும் பக்தர்களை மட்டுமல்ல, மனிதர்களை மட்டுமல்ல, தன்னை நம்பி வரும், தன்னை நாடி வரும் ஜீவராசிகள் யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் காப்பாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தவர் எம்பெருமான். அதனால்தான் அவருக்கு பக்தவச்சல பெருமாள் என்ற ஒரு திருநாமமும் உண்டு. ஆக பக்தியிலே சிறந்து விளங்கக்கூடியவர்கள் மானிடர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும் இறைவனுக்கு முன் அனைவரும் சமம் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தும் வகையிலே யானைக்கு மோட்சம் தருகின்ற வகையிலே இந்த கஜேந்திர மோட்ச பெருமாள் விளங்குகிறார். ஆக அந்த யானை அலறி துடிக்கிறது. முதலை என்பது அந்த யானையினை காலை பிடித்து கடிக்கின்ற பட்சத்தில் விரைவில் வந்து பாதுகாத்து அந்த யானையை மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் கருட வாகனத்திலே விரைவில் பறந்து வருகிறார். கருட வாகனத்திலே விரைவில் பறந்து வந்து அந்த முதலையினுடைய தலையை சிரசேதம் செய்து கொன்று அந்த யானையை அந்த முதலையிலிருந்து காப்பாற்றுகிறார். அதனால் இந்த ஆலயத்திற்குரிய பெருமாளுடைய திருநாமம் கஜேந்திர வரத பெருமாள். ஆக இதில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஜோதிட ரீதியாக ஒரு தகவலும் உண்டு. பொதுவாக இந்த முதலையினுடைய வடிவம் என்பது மகர ராசிக்கு வரும். இந்த மகர ராசியிலே அவிட்ட நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரமும் உண்டு. அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்றால் பல்லை குறிக்கும். அவிட்டம் என்பது மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரத்தில் மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம். ஆக முதலையினுடைய வடிவத்தை தாங்கியிருக்கக்கூடிய அந்த மகர ராசியிலே செவ்வாயோட நட்சத்திரமாகிய அவிட்டம் இருப்பதால் அந்த முதலையுடைய பல்லால் அந்த யானையை பிளறுகின்ற, அந்த யானையை கடிக்கின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் அந்த தருணத்திலே அந்த ஜோதிட சாஸ்திரத்திலே மகர ராசியிலே குரு என்ற கிரகம் நீச்சம் அடையக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்கிறது. அங்கே செவ்வாய் என்பது உச்ச பலத்தை பெற்றிருக்கிறது. அதனால் யானை என்று சொல்லக்கூடிய அந்த கஜேந்திரனுக்கு மோட்சத்தை நல்கிய அப்பேற்பட்ட இந்த ஆலயத்திலே நாம் விசாக நட்சத்திரத்திலிருந்து வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பாகும். யாரெல்லாம் துலா ராசியிலே விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்களோ, அதே போல விசாக நாலாம் பாதம் விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் அவருடைய ஜென்ம நட்சத்திர நாளிலே வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை சேவிப்பது மிகவும் நல்ல பலனை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் மகர ராசியிலே யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்களும் இங்கே வந்து இந்த எம்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதுவும் கூடுதல் சிறப்பு. முக்திக்கு மோட்சத்திற்கும் வழி தரக்கூடிய எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் எவ்வாறு ஸ்ரீரங்கத்திலே பரமபதவாசல் என்ற சொர்க்கவாசலின் மூலமாக முக்தியும் மோட்சத்தையும் தருகிறாரோ, அதுபோல இவருடைய திருநாமத்திலேயே பக்தவச்சல பெருமாள் என்று சொல்வதைப் போல கஜேந்திர மோட்ச பெருமாள் என்ற ஒரு திருநாமம் இவர் தன்னிடம் அணிந்திருப்பதா காரணத்தினால் இங்கே வந்து இந்த பெருமாளை வழிபடும் அடியவர்களுக்கு நிச்சயமாக மோட்சத்தை தருவார். மறுபிறவி இல்லாத ஒரு நிலையை அவர் பெற்றுத் தருவார். எனவே இந்த ஆலயத்திற்கு வந்து நாமும் பெருமாளுக்கு விசேஷமான நாட்களாகிய சனிக்கிழமைகளிலோ அல்லது ஏகாதசி திதிகளிலோ வந்து வழிபாடு செய்யலாம். இந்த ஆலயம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை ஆறரை மணி முதல் பகல் ஒரு மணி வரை நடை திறந்திருக்கும். மற்ற நாட்களிலே காலை ஆறரை மணி முதல் பத்தரை மணி வரை நடை திறந்திருக்கும் என்பது கூடுதல் தகவலாகும். திருநெல்வேலி மாவட்டத்திலே இந்த அத்தாளநல்லூர் இருக்கக்கூடிய இந்த இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்திற்கு நாமும் நாடி சென்று நமக்கு அவசியமாக மோட்சத்தையும் முக்தியும் தரக்கூடிய பெருமானை வழிபாடு செய்யும் போது மறுபிறவி இனி இல்லாத நிலையை அவர் நமக்கு தருவார் என்பது இந்த பதிவினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமாகும். எனவே நாமும் இந்த ஆலயத்தில் வந்து பெருமாளை தரிசிப்போம். மறுபிறவி இல்லாத நிலையை தருவாய் அப்பா இறைவா என்று அவரை வழிபடுவோம். சகல ஜீவராசிகளும் மீது நம் அன்பு செலுத்த வேண்டும். யானையாக இருந்தாலும் அந்த யானைக்கும் ஒரு பக்தி இருக்கிறது என்பதையும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மகர ராசியிலே செவ்வாய்க்கு உரிய அந்த பல்லை குறிக்கக்கூடிய அந்த தன்மையை, அந்த குரு நீச்சம் பெறக்கூடிய தன்மையையும் சேர்ந்து வருகிறாள். குருவிற்குரிய காரகத்துவமாக யானையும் அங்கே இருக்கும் காரணத்தினால் மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்து அந்த நட்சத்திரத்திலோ அல்லது மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்து பாதகமான ஒரு பலனை ஒருவருக்கு தந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு கஜேந்திர மோட்ச பெருமாளுக்கு உண்டு என்பதையும் நாம் ஜோதிட ரீதியாக ஒரு பரிகாரமாக நாம் அறிந்து கொள்ளலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய இந்த திருக்குளம் இது ஒன்றே இதற்கு சான்றாகும். இந்த திருக்குளத்தில்தான் உண்மையிலேயுமே பல ஆண்டுகளுக்கு முன்னால் நிஜமாகவே அங்கே இந்த முதலையானது யானையை பிடித்து கடிக்க அப்போது பெருமான் எம்பெருமான் கருட வாகனத்தில் வந்து பக்தர்களை விரைவில் அவர் காப்பாற்றுவதற்கு ஓடி வந்ததை போல அந்த யானையும் காப்பாற்றுவதற்கு வேகமாக பறந்து வந்து பக்தர்களை காப்பாற்றுகிறார். இதனுடைய நோக்கம் என்ன என்று பார்க்கும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் பெருமாள் சாதாரணமாக உடனடியாக இருந்து விட மாட்டார், வேகமாக புறப்பட்டு வருவார். கருட வாகனத்தில் புறப்பட்டு வருகிறார். சக்கராயுதத்தை கொண்டு அந்த யானையை காப்பாற்றி வருவது போல நமக்கு உடலில் மனதில் தைரியத்தை தந்து நிச்சயமாக நமக்கு வாழ்க்கை தேவையான அனைத்து வெற்றிகளையும் அவர் தருவார். அதன் மூலமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு தோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம் போன்ற நவகிரக தோஷங்களை நிவர்த்தி செய்வார். ஆகவே இந்த ஆலயத்திற்கு நாம் அவசியமாக ஏகாதசி திதி அன்றோ சனிக்கிழமையில் அன்றோ அல்லது விசாக நட்சத்திர நாளிலோ வந்து தரிசிப்பதன் மூலமாக மறுபிறவி இல்லாத நமக்கு முக்தி மோட்சம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.